ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சரண்யா. எனக்கு வந்து இப்போ ஒரு ஐடியா தோணுச்சு. ஆனால் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. க நீங்கள் யாராச்சும் ஒரு தொழில் பண்ணுறவங்களா இருந்தால், தொழில் பண்ணுறவங்க வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் இந்த மாதிரி கடை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள். நான் அந்த கடைக்கே வந்து உங்களுக்கு உங்கள் கடையை பற்றி ப்ரொமோட் பண்ணுறேன். ப்ரொமோட்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்லுவேன் உங்கள் கடையை பற்றி. அந்த மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இது எந்த அளவுக்கு இதாக வரும்னு எனக்கு தெரியலை. இது நல்ல ஐடியாவா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நான் மொதல் வந்து நான் கேட்பேன், சில இடத்துல போய் கேட்பேன், வேலை கிடச்சா பார்ப்பேன், இல்லைன்னா நான் அந்த மாதிரி யூடியூபராக இருக்கேங்க, என் உங்கள் கடைக்கு ஒரு ப்ரொமோட் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நான் உங்கள் கடையை வீடியோ எடுத்து ப்ரொமோட் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சது. நான் அதிகமாகலாம் கேட்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கும் மனசாட்சி இருக்குல்ல. நம்ம அந்த கஷ்டமான சூழ்நிலையில இருந்து தான் நம்ம வந்திருக்கோம். எவ்வளோ பெரிய கடையாக இருந்தாலும் சரி, நான் அதிகமாக ஆசையே பட மாட்டேன். எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, நல்லா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள்.